ரூத்தின் புஸ்தகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம்.
போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள்.
ம் ம்
தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம்
தற்செயலாய் நேரிட்ட அந்த வயல் நிலம்
எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய
எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது.
போவாசுடையதாயிருந்தது. அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து
அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து ம்
அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றார்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றார்.
அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்.
அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? மூணா அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகு பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது. ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த ரூத்தினுடைய சம்பவத்தை குறித்து நமக்கு தெரியும். அப்படி என்றால் தன்னுடைய சொந்த நாடாகிய மோவாப் தேசத்தை விட்டு தன்னுடைய மாமியாரோடு சேர்ந்து இப்பொழுது அப்பத்தின் வீட்டிற்கு அவர்கள் வருகிறாங்க. அவங்க வரும்போது எல்லா சூழ்நிலைகளும் அங்கே மாற்றப்பட்டிருக்கிறது. தேசமெல்லாம் பஞ்சம் முடிந்து ஜனங்கள் அப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாய் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய ஆட்களுக்கு விவசாயம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ரூத்தும் நகோமியும் தன்னுடைய ரெண்டு பேருமே புருஷனை இழந்து ஒரு விதவையாக அந்த நாட்டிற்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. இவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. இந்த ரூத்து வந்து அந்த ஊருக்கு புதுமையானவள். அப்போ வீட்டிலேயே ஒருத்தருடைய மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, சாப்பாடு சாப்பிடணும். அதனால அவர்கள் உற்சாகத்தோட போய் இந்த அறுக்கிறவர்கள் வந்து பொறு தூற்றி போடுறத, அவருடைய கைகளிலிருந்து விழுகிறத, ஏழைகள் பொறுக்கிறத இவங்க கொஞ்சம் கொஞ்சமாய் பொறுக்கிட்டு இருக்காங்க. அதுல வேதம் சொல்லுது, தற்செயலாய் அவள் வந்து இந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கல, போவாசுனுடைய நிலத்திற்கு போய் தான் நான் பொறுக்கணும்னு நினைக்கல, எதேர்ச்சையா தற்செயலா அவ பொறுக்கிறதற்காக போகிற அந்த நிலம் யாருடையதா இருந்தது என்று சொன்னால் போவாசுடையதா இருந்தது. அப்போ நம் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு செய்கிற உதவியை எப்படி ஆண்டவரால செய்ய முடியும் என்றால், நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு உதவியை அனுப்புறதற்கு கர்த்தருக்கு லேசான காரியம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நான் நம்புறேன், நீங்க எதிர்பார்த்திருக்கிற நிறைய வாசல்கள் உங்களுக்கு அடைக்கப்படலாம். நீங்கள் இந்த இடத்துல வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். என் பிள்ளை செய்வான், எங்க அம்மா செய்வாங்க, எங்க அப்பா செய்வாங்க, எங்க மேனேஜர் செய்வாங்க. நீங்க நிறைய இடத்துல எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா நீங்க ஆரம்பிச்ச நீங்க செய்த இந்த காரியத்திலிருந்து நமக்கு ஒண்ணு வரும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற எல்லாம் நமக்கு தோல்வி ஆகும்போது தேவன் நமக்கு உதவியை அவர் எப்படி செய்ய முடியும்னா, நீங்க எதிர்பாராத, நீங்க அங்க இங்கிருந்து வரும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க, இந்த நபர் கொடுப்பாங்கன்னு நினைச்சிருக்க மாட்டீங்க, இந்த காரியத்திலிருந்து எனக்கு கிடைக்கும் என்று நினைக்க மாட்டீர்கள். ஆனால் தேவன் நினைப்பாரேயானால் நமக்கு எப்படி உதவியை அனுப்புவார் என்றால், எதிர்பாராத இடங்களிலிருந்து நமக்கு உதவியை அனுப்புவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இந்த மனிதனிடத்தில் என்ன இருக்கிறது? இந்த வியாபாரத்தில் இல்லைன்னா இந்த பிசினஸ்ல எனக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த வேலையில நான் என்ன உயர போறேன்? இந்த வீடு விற்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? எந்த காரியத்திலே நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களுக்கு உதவியை அனுப்பணும்னு வச்சா கர்த்தர் எப்படி அற்புதத்தை செய்வார் அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். ஆனா அந்த இடத்திலிருந்து தான் கர்த்தர் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். இதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இந்த ரூத்தினுடைய வாழ்க்கை. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஆனால் அடுத்த அதிகாரங்களிலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, எந்த நிலத்திலே அவர்கள் பொறுக்கினார்களோ அந்த நிலம் போவாசுடையதா இருந்தது. அந்த போவாஸ் இவர்களுக்கு கணவனால் கணவனாராய் மாற்றப்பட்டார். ஆமேன் சொல்லுங்க. அவங்களுக்கு இது போவாசனுடைய நிலம்னு தெரியாது. எதேர்ச்சியா போன இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணார்னா, உனக்கென்று ஒரு துணையை, உனக்கென்று ஒரு அற்புதத்தை இங்கே வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் ஆணித்தரமாய் அவர்களுக்கு செய்தார். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த மூன்றாவது செக்ஷன்ல வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தீர்க்க தரிசனமாய் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுக்கு இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஒரு உதவியை உங்களுக்கு அனுப்ப போகிறார். அந்த உதவி எப்படி வரப்போகிறது என்றால், நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நம்புகிறவர்கள் முழு பலத்தோட கரங்களை தட்டி, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே நான் நம்புகிறேன், நான் எதிர்பாராத இடத்திலிருந்து எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தர் அதை எனக்காக செய்து முடிக்கிறதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலங்கள். நீங்கள் ஜோஷுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் எடுத்துக்கொள்ளலாம். ஜோஷுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனம், கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் ஜோஷுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்திற்கு போங்கள். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடிகள் மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். வனாந்தரமும் இந்த லீபனோன் தொடங்கி ஐபிராத் நதியான பெரிய நதி மட்டும் உள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலன் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, இந்த ஜோஷுவா ஒரு சாதாரணமான மனிதனாய் இருந்தான். ஆனா இந்த மோசேயினுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு நான் தான் இந்த ஜனங்களை நடத்த போறேன், நான் தான் இந்த ஜனங்களுக்கு தேசத்தை பங்கிட போறேன். இல்ல, அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இல்லவே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுது, இந்த ஜோஷுவா எதிர்பார்க்கல. ஆனா மோசே மரித்ததற்கு பிறகு ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இவனை பார்த்து சொல்றாரு, நீ தான் அந்த ஜனங்களை வழி நடத்த போற, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட நான் இருப்பேன். நம்முடைய தேவன் யார் தெரியுமா? நம்முடைய எதிர் நாம் எதிர்பார்த்த வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படும் போது எதிர்பாராத ஒரு வாசலை நமக்காய் திறக்கிறவர் தான் நம்முடைய தேவன். ஆமேன் சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை விசுவாசிக்கிறீர்கள்? உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வாசல் திறக்கும். நீங்கள் எதிர்பாராத ஒரு உதவி உங்களுக்கு தேடி வரும். எதிர்பாராத ஒரு உரை உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எதிர்பாராத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் தலையின் மேல் வைப்பார். நீங்கள் அதை எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் கர்த்தர் செய்யும் போது உங்கள் கண்களிலே ஆனந்த கண்ணீர் வடிக்கப்படும். நீங்கள் அநேகருக்கு சாட்சிகளாய் நிற்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நான் நூறு சதவீதம் நான் நம்புறேன். சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நான் நம்புறேன், இயேசுவே நான் நம்புறேன். ஹல்லேலூயா, நான் நம்புறேன். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் அழிக்கப்படும் போது கர்த்தர் கர்த்தர் ஒரு அற்புதத்தை நமக்காய் ஏற்பாடு செய்வார். ஆமேன் சொல்லுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அற்புதத்திற்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போனார்கள். எத்தனை, ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, நானூறு வருடங்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனா ஒரு இரட்சகனும் இல்லை, அவர்களை ரட்சிக்கிறதற்கு ஆளே இல்லை. அவர்களுடைய மரணங்கள் எல்லாம் பல தலைமுறைகள் அப்படியே நன்மையை காணாமல் மரிக்கிறது. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு நாள் ஆண்டவர் மோசேயை அங்கே இருந்து கூட்டிட்டு வந்து அவனிடத்துல சொல்லுகிறார், இந்த ஜனங்களை நீ வழி நடத்து.
ஆண்டவர் அவங்க எதிர்பாராத நேரத்துல கர்த்தர் ஒரு தலைவனை ஏற்படுத்தி அங்கிருந்து அவர்கள் எப்படி கிளம்பினாராமாம், பொன்னோடும் பொருளோடும் கர்த்தர் புறப்பட செய்தார். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த கர்த்தர் நமக்கும் செய்ய போகிறார், நமக்கும் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? நம்புறீர்களா? நான் ஆணித்தரமாய் நம்புகிறேன். என் ஆண்டவர் எப்படி உதவி அனுப்புவாருன்னா, நம்முடைய எதிர்பார்த்த வாசல்களெல்லாம் அடைக்கப்படும் போது எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு அற்புதம் நமக்காக நடக்கும். ஆமேன் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் வந்து ஒரு பெரிய சாட்சியை உங்களுக்கு சொல்ல முடியும். அப்படி என்றால் நம்முடைய இந்த பக்கத்தில் இருக்கிற நம்முடைய இடத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த இடத்தை வந்து பல ஆண்டுகளாக நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஒரு நான்கு வருடங்களாக இந்த இடத்த நம்ம நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர்ஷிப்பிட்ட பேசிட்டே இருக்கிறோம். ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து நம்ம வந்து அட்வான்ஸ் கொடுக்கலான்னு நினச்சோம். ஆனால் நம்முடைய கையில் பணம் இல்லை, நம்மளால் கொடுக்க முடியல. அதனால் அவர்கள் வந்து இந்த ரெண்டு வருஷமும் நம்ம வந்து அவங்க வந்து வேண்டான்னு சொன்னதுனால அவர்களுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டாங்க. என்னன்னா, இனி வந்து இந்த இடத்த வந்து சர்ச்சுக்கு கொடுக்க வேண்டாம், நம்ம வெளியே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே பேப்பர்ல எல்லாம் ஆடு கொடுத்து எல்லா புரோக்கர்ஸையும் சொல்லி அப்படியே ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட அவங்க பதினாறு பேர், அந்த பதினாறு பேரில் ஒரே ஒரு ஓனர் மட்டும் எந்திரிச்சு சொன்னாராமா, இந்த இடத்த நம்ம வேற வெளியே யாருக்கும் விற்க முடியாது, வெளியே யாருக்கும் விற்க முடியாது. ஒரு டைம் சர்ச்சுக்காக கேட்டுட்டாங்க, இனி பாருங்க நீங்க என்ன முயற்சி வேணாலும் எடுங்க, அவங்க தான் அந்த இடத்த வாங்குவாங்க, வேற யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த அந்த பதினாறு பேர்ல உள்ள ஒருத்தர் அப்போ அந்த அட்வான்ஸை கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் எழும்பி நின்னு சொன்னார், ஃபாதர் எல்லாருமே சொன்னாங்க ஃபாதர் இனி நடக்காது, நம்ம சர்ச்சை நம்ப வேணாம், கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஒரே ஒருத்தன் எழும்பி சொன்னேன், சர்ச்சுக்காக கேட்டாங்க, இனி நம்ம வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, அது என்னைக்குனாலும் அது அவங்களுக்கு தான், சர்ச்சுக்கு தான் அப்படின்னு நான் எழும்பி சொன்னேன் ஃபாதர், அந்த மாதிரியே நீங்கள் இன்னைக்கு அட்வான்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னார். அப்போது நான் நம்புகிறேன், எல்லாரும் நம்ம எதிர்பார்த்த எல்லாருடைய வாய்களும் அடைக்கப்படும் போது ஒரே ஒரு நபர் எழும்பி சொல்ல வச்சது நான் நம்புறேன், கர்த்தரே செய்தார், கர்த்தரே செய்தார். இப்படி செய்த ஆண்டவர் இந்த காரியத்தை முடிக்காமல் இருப்பாரா? உங்களுடைய வாழ்க்கையில செய்யாமல் இருப்பாரா? நான் கண்ணீரோட சொல்லுகிறேன், மனுஷனை நம்பாதீங்க, மனுஷனை நம்பாதீங்க, எந்த மனுஷனையும் எதிர்பார்க்காதீங்க, எந்த மனுஷன்கிட்ட போய் கை கட்டி நிற்காதீங்க. அவனுடைய காரியங்களெல்லாம் மாயையாக்கப்படும் போது என்னுடைய ஆண்டவரை எதிர்பாருங்க. என்னுடைய ஆண்டவர் எவ்வளவு வேண்டும் என்றாலும் நமக்காய் செய்கிறதுக்கு வல்லவராய் இருக்கிறார். எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்றால், நான் எதிர்பாராத இடத்திலிருந்து கர்த்தர் எனக்காக உதவியை. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. எத்தனை பேர் நீங்க எழுதி வைக்கிறீங்கன்னு தெரியாது. நீங்க ஆரம்பிச்சிருக்கிற காரியத்தை முடிக்கிறதற்கு கர்த்தர் எதிர்பாராத ஒரு இடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்வார். நீ தொடங்கின அந்த காரியத்தை, நீ ஆரம்பித்திருக்கிற அந்த காரியத்தை முடிப்பதற்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு உதவி உனக்கு கடந்து வரும். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து கடந்து வரும். ஹல்லேலூயா.